ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நாட்டுப்புற பாடல். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருக்க நினைக்கிற? யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருக்க நினைக்கிற? பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புஸ்தக நோட்டு வாங்கி தரேன் பணம் அனுப்புற சொன்னீங்களே, புஸ்தக நோட்டு வாங்கி தரேன் பணம் அனுப்புற சொன்னீங்களே, பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா? பாத்திரம் தேய்ச்ச வீட்டில இன்னும் பணம் கொடுக்கல. புஸ்தக நோட்டு வாங்கி தரலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார். புஸ்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார். கிழிஞ்ச சட்டை காரின்னு கிண்டலாத்தான் பேசுனாங்க. கிழிஞ்ச சட்டை காரின்னு கிண்டலாத்தான் பேசுனாங்க. என் மனசு தாங்காம நான் அழுகிறேன் அம்மா, என் மனசு தாங்காம நான் அழுகிறேன். நன்றி.